வணக்கம். GOAT. இந்த படத்தோட கதை என்னவா இருக்கும்னு படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அதை போய் பார்த்துட்டு வந்துடுங்க. எங்களுக்கெல்லாம் நிறைய வேலை இருக்குது, நீ சும்மா வெட்டியாக தானே இருக்க, நீயே சொல்லுன்றீங்களா? அதுவும் சரிதான். இந்த படத்தில் அப்பா புள்ள சண்டை இருக்குது அப்படின்ற விஷயம் வெளியே வந்த உடனே, ஆஹா ஜெமினி மேன் படத்தை தாண்டா சுட போகிறாங்க அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆக்சுவலாக நீங்கள் ஜெமினி மேன் படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஒரு அப்பாவை புள்ள கொலை பண்ண முயற்சி பண்ணுற கதை தான். அதில் விஜய் படத்துக்கு பண்ணுற அளவுக்கு கதை இல்லை. அது கூட மிக்சிங் பண்ண இன்னொரு கதை வேணும். நல்ல வேலையாக அந்த will Smith bad boys for லைஃப்னு ஒரு படம் நடிச்சிருந்தார். அதுவும் இதே தான், அப்போனா புள்ள கொலை பண்ணுற கதை. இந்த விஜய்க்கு அந்த வில் ஸ்மித்துக்கும் அவங்க புள்ளிங்க மேலே என்ன காண்டோ தெரிலப்பா, அவங்கள வில்லனாக காட்டவே முயற்சி பண்ணுறாங்க. சரி, அந்த மேட்டர் நமக்கு எதுக்கு? அடுத்தவங்க விஷயத்தில் நம்ம மூக்கையும் நுழையக்கூடாது, நாக்கையும் நுழையக்கூடாது, அது ரொம்ப தப்பு. ஆக ஜெமினி மேன் கதையையும் பேட் பாய்ஸ் ஃபார் லைஃப் கதையையும் ஒன்றா கலந்து தேவையில்லாததெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் சென்டிமெண்ட்டை புழிஞ்சி பெசஞ்சி விஜய்க்காக ரெடி பண்ண கதை தான் the GOAT, greatest of all time. இதில் கதை எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம விஜய் அண்ட் கம்பெனி ஒரு தீவிரவாத தடுப்பு ஸ்குவாடில் வேலை பார்க்குறாங்க. அவர் அந்த மாதிரி ஒரு ஆபத்தான வேலையில் இருக்காருன்றது அவரோட மனைவி ஸ்னேகாவுக்கும் அவர் மகனுக்குமே தெரியாது. அவரை ஹெவியாக சந்தேகப்படுறாங்க. சரி, அவங்கள குதூகலப்படுத்துறதுக்காக குழந்தை பிறக்க போகிற நிறமாச கர்ப்பிணியாக இருக்கிற அவங்கள செகண்ட் ஹனிமூனுக்கு பேங்காக் கூப்பிட்டுட்டு போகிறாரு, கூடவே மகனும். போன இடத்துல அந்த மகன் காணாமல் போயிடுறான், ஒரு ஆக்சிடெண்ட்டில் இறந்தும் போயிடுறான். நம்மளால் நம்ம மகனையே காப்பாற்ற முடியலையேன்ற ஒரு குற்ற உணர்ச்சியில் அவர் இந்த அட்வென்ச்சர் வேலையெல்லாம் வேணாம், அமைதியாக வாழ்வோம்னு விமான நிலையத்தில் ஏதோ சீல் குத்திட்டு வேலை பார்த்துட்டு இருக்காரு. சில வருடங்களுக்கு பிறகு இவரை ஒரு அமைதி தூதுவராக ரஷ்யாவுக்கு அனுப்புகிறாங்க. போன இடத்துல இறந்து போன அவர் மகனை உயிரோடு பார்க்குறாரு. அவன் கையில் காலில் உழுந்து கெஞ்சி அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராரு. வீட்டுக்கு வந்த அந்த மகன் அப்பனுக்கு எப்படி எப்படியெல்லாம் ஆப்பு அடிக்கிறான்றது தான் கதை. இந்த அப்பா விஜய் இருக்காரு, அவர் ஒரு அப்பா டக்கர், அதாவது வேலையில் பெரிய திறமைசாலி. அதான் பேரே வச்சுருக்காங்களே, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். அவரோட வேலையில் plan A, plan B, plan சின்னு பிளான் ஜெட் வரைக்கும் போட்டு வச்சுருப்பார். ஆனால் அந்த மாதிரி ஒரு மனுஷன் வீட்டுக்கு வந்த புள்ள இவ்வளோ நாளாக எங்கே இருந்தான், என்ன பண்ணியிருந்தான், எதுவும் கேட்கல.
இன்னொன்று, அந்த பையன் வந்து குளோனிங் தான்னு ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு இருக்கணும். ஒருவேளை குளோனிங் மகன் அப்பனை கொலை பண்ண முயற்சி பண்ணுறான் அப்படிங்கிறத விட பெத்த புள்ளையே அப்பனை கொலை பண்ண முயற்சி பண்ணுறான்னா இன்னும் கொஞ்சம் பெப்பாக இருக்கும்னு டைரக்டர் வெங்கட் பிரபு யோசிச்சிருக்கலாம். அப்போ தான் அந்த பண்ணைப்புறத்து பாட்டிங்கெல்லாம் பக்கு பக்குன்னு ஒரு பதட்டத்தோட படத்தை பார்ப்பாங்கன்னு கூட நினச்சிருக்கலாம். ஆனால் குளோனிங்னாலும் அதுவும் விஜயோட ரத்தம் தானே. ஏன்னா இந்த படத்தோட ஒரிஜினல் ஜெமினி மேனில் அது குளோனிங் தான் அப்படின்னு நடுவுலேயே சொல்லிடுவாங்க. அதுலேயும் ஒரு சீனில் அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் அனல் பறக்க சண்டை நடந்துன்னு இருக்கும்போது அந்த புள்ள மயங்கி விழுந்துடுவான். உடனே இன்னொரு குளோனிங் மகன் சரசரன்னு வந்து அப்பாவை அட்டாக் பண்ணுவான். அந்த சீன்லாம் படத்தில் செம்மையாக இருக்கும். நம்ம கோட்டில் அந்த ஏரியா கடைசியாக வருது. எல்லோரும் படம் பார்த்துட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அடுத்த பார்ட்டுக்கு லீடாக. ஏன்பா இதுக்கப்புறம் விஜய் படத்தில் நடிக்க போகிறதில்ல, சிஎம் ஆக போகிறாரு. இந்த கதையை நீங்கள் வேறு யாரை வச்சு எடுக்கவும் முடியாது. அப்புறம் எதுக்கு அடுத்த பார்ட்டுக்கு லீடு? அதை விட முக்கியமான விஷயம், இந்த படத்தை பார்த்துட்டு ஒரு எடிட்டர் ஃபோன் பண்ணியிருந்தார், ரொம்ப சீனியர். ஏண்டா ஒரு கெட்டவன் நல்லவனை கொலை பண்ணுறான், படம் பார்க்குற ஆடியன்ஸ்லாம் ஐயோயோ கொலை பண்ணிட்டானேன்ற ஷாக்கில் இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சாங் வைப்பீங்களா அந்த கெட்டவனுக்கு? அது எப்படி ஆடியன்ஸ் ரசிப்பான்? இல்லை விஜய் ஃபேனே கூட தான் எப்படி ரசிப்பான்? எங்கே சாங் வைக்கிறதுன்னு ஒரு பிளேஸ்மெண்ட்டாக வேணாமா உங்களுக்கு? உங்கள் கையில் சாங் இருந்தால் எங்கே வேணால் சொருவீங்களா அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டார். என்னமோ நானே அந்த பாட்டு எடுத்து அங்கே சொருவின மாதிரி. அது படம் பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். அவ்வளோதான் பாஸ் இந்த படத்தில் குறை. இந்த கீழடியில் அகழ்வாராய்ச்சி பண்ணுறாங்கல்ல, அவங்கள கூப்பிட்டு வந்து வருஷ கணக்கில் இந்த படத்தை ஆராய்ச்சி பண்ண சொன்னால் கூட இதுக்கு மேலே ஒன்றும் குறை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு கம்ப்ளீட் ஃபேமிலி என்டர்டெய்னர், குடும்பத்தோடு கொண்டாட வேண்டிய ஒரு குதூகல சித்திரம். படத்தில் ஃபஸ்ட்டு சீன்லேயே ஒரு ட்ரெயின் வேகமாக வருது. அதே வேகத்தோட ஸ்க்ரீன் ப்ளே கிளைமாக்ஸ் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்குது. அந்த ட்ரெயினில் தான் விஜயகாந்த் வர்றார், கேப்டன். பார்க்குறவங்களுக்கு பயங்கர ஷாக்காக இருக்கும். ஏன்னா விஜயகாந்த் அவ்வளோ ஒல்லியாக அவரே பார்த்துருக்க மாட்டார். இந்த அமெரிக்காவில் விஜய்க்காக நிறைய டிஏஜிங் பண்ணாங்கல்ல செலவு பண்ணி, அதுக்காக ஆடி ஆஃபர் மாதிரி விஜயகாந்த் மேட்ரை ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்டாங்களோ அப்படின்ற டவுட்டு கூட வரும். நல்ல வேலை கொஞ்ச நேரத்துலேயே அதை கிளியர் பண்ணிடுறாங்க. அது விஜய் தான், விஜயகாந்த் கெட்டப்பில் வராரு. இது ஒரு சின்ன விஷயந்தான். விஜய்க்கு ஒரு நரைச்ச விக்கு நரைச்ச தாடி வச்சு ஒரு சயின்டிஸ்ட்டாக வர வச்சுருக்கலாம். ஆனால் அதுக்காக விஜயகாந்த் வீட்டுக்கு போய் பர்மிஷன் வாங்கி அவரை திரும்ப எடுத்துகிட்டு வர்றதுல ஒரு மெனக்கெடல் தெரியுது. எப்படியாவது இந்த படத்தை எல்லார்கிட்டையும் எடுத்துகிட்டு போய் சேர்த்துடணும் அப்படிங்கிற வெங்கட் பிரபுவோட அக்கறை தெரியுது. படத்தில் நடிச்சிருக்கிற சின்ன சின்ன கேரக்டர்லாம் கூட நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு.
முக்கியமாக விஜயை பற்றி சொல்லணும்னா, இப்போ ஒரு ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் சண்டை நடக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்? ஹீரோ பக்கம் போய் நின்றுப்போம். அங்கே குத்து, இங்கே குத்து, மூஞ்சில் குத்து, காதில் குத்துன்னு ஹீரோக்கு அட்வைஸாக பண்ணின்னு இருப்போம். ஆனால் இந்த படத்தில் குத்துறதும் விஜய், குத்து வாங்குறதும் விஜய். நம்ம யார் பக்கம் நிற்கிறது? என் பக்கமே வர வேணாம், எங்கள் அப்பா பக்கமே போய் நில்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு அந்த புள்ள விஜய் அந்த வில்லத்தனமான கேரக்டரை சூப்பராக பண்ணியிருக்காரு. அவரோட அந்த நக்கல் மாடுலேஷன்னு அதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. கிளைமாக்ஸில் அப்பா விஜய் அதே நக்கல் மாடுலேஷனில் பேசும்போது நமக்கு ஒரு குதூகலமாக இருக்குது. நடுவில் அமெரிக்காவில் போய் டிஏஜிங் பண்ணாங்கன்னு சொன்னால, அது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அது வயசானவங்கள இளமையாக காமிக்கிறதுக்கு இருக்கிற ஒரு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி. இந்த பெருசுங்கெல்லாம் காயக்கல்ப லேகியம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது ஒரு கம்ப்யூட்டர் காயக்கல்பம். எண்பது வயசு தாத்தாவை கூட எட்டு வயசு பையனாக காமிக்கலாம். முடிச்சிடலாமா? வெங்கட் பிரபு படத்தில் பிரேம்ஜியை பற்றி சொல்லலைன்னா எப்படி? இந்த படத்தை பார்த்துட்டு வெளியே வந்த ரெண்டு காலேஜ் ஸ்டூடெண்ட் பேசியும் போகிறான், மச்சான் இந்த பிரேம்ஜியை பார்த்த வாஷிங் மிஷினில் துவச்சி காய வச்ச மாதிரி தொலை தொலைன்னு ஆகிட்டுக்கிறான்ல அப்படின்றான். அது கூட வந்து இன்னொருத்தன், ஃபிகரும் கூட சுற்றின்னு இருக்கும்போதெல்லாம் சோக்காந்தான்டா, சுகர் வந்த பிறகு இப்படி வீக் ஆகிட்டான் அப்படின்றான். என்னமோ இவனுங்க பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல்லை கொஞ்சம் தட்டி விடுங்க. ஏதாவது கமெண்ட் பண்ணுறது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.